بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற இஸ்லாத்தின் காணிக்கையை முதல் வைத்தவனாக இன்றைய பாடம் ஜாஅத் சுன்னா பிமஷ்ரூஇயத் ரஃபி சவுத் பிதிக்ரி பஅத ஸலா. தொழுகை முடிந்ததற்கு பின்னால், தொழுகைக்கு இமாம் சலாம் கொடுத்ததற்கு பிறகு திக்ர் ஓதுவது கொண்டு சத்தத்தை உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி நபிகளாருடைய சுன்னாவிலே வழிமுறையிலே வந்திருக்கின்றன. இதன் நோக்கம் தொழுகை முடிவடைந்ததை முபாஷிர், தொழுகை முடிவடைந்ததை தொடராக திக்ரு செய்வதை திக்ரு செய்வது நோக்கம். மிசில் அல்லாஹ் மந்த சலாம் என்ற வார்த்தை அது போன்றது, அல்லது யஅம்மு ஜமீஅ திக்ரி மஅ தஸ்பீஹி வ தஹ்லீல் வ தக்பீர், தக்பீர் தஹ்லீல் தஸ்பீஹி போன்றவை அனைத்து திக்ரையும் அது உள்ளடக்கிக் கொள்ளுமா என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வயஅம்மு குல்ல திக்ரின் மஷ்ரூஇன் பாத ஸலா, தொழுகைக்கு பின்னால் மார்க்கமாக்கப்பட்ட அனைத்து திக்ர்களையும் அது உள்வாங்கிக் கொள்ளும், உள்ளடக்கும். முதலாவது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று மூன்று விடத்தம் கூறுவது. அதற்கு பின்னால் அல்லாஹ் மந்த சலாம் ஒமிங்க சலாம் தபாரக் தயால் ஜலாலி வல் இக்ராம் என்று ஓதுவது, தஸ்பீஹ் தஹ்லீல் போன்றவைகளை ஓதுவதாக இருக்கும். தஹ்லீல் தஸ்பீஹ் இரண்டுக்கு மத்தியிலே பிரிக்காமல் ரெண்டையும் சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று கூறுவது, பிரித்து கூறுவது அது நூதனமான செயல். அவ்விரண்டுக்கு மத்தியிலே எந்த விதமான வேறுபாடு வித்தியாசம் கிடையாது என்பதுதான் மிக சரியான கருத்தாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அங்கே உங்களுக்கு அருகாமையிலே ஒரு தொழுகையாளி தொழுது கொண்டிருந்தால் அவருக்கு தவறிய ரக்காத்துக்களை அவர் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் நீங்கள் அவோ அவர் மீது இடையூறு செய்யாது, சத்தத்தை உயர்த்தாது, சத்தத்தை தாழ்த்தி கொள்வது அவசியமாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரஜல சஹாபா சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்த போது அவர்களின் பக்கமாக சென்றார்கள்.
அவர்கள் குர்ஆன் ஓதுவதை சத்தமிட்டு ஓதினார்கள். அது சிலருக்கு இடையூறாக இருந்தது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மற்றைய சகோதரன் மீது இடையூறு ஏற்படுத்தும் வகையிலே சத்தத்தை உயர்த்துவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தடை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அம்மா இதாலம குன்னாக்க தஸ்வீஸ், அங்கு மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் சத்தத்தை உயர்த்தி திக்ர் செய்வது ஃபசுன்னா, அது நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.